நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. பல சோதனைக்கு பிறகு நம்ம வீடியோஸ் நிறைய போட்டுட்டு தான் இருக்கோம். நம்ம பார்க்குற நண்பர்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். நம்ம வலை கட்ட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஒரு சில இடங்கள்ல போய் கட்டுவோம், அலியாக இருக்கும். இந்த இடத்துல மண்ணு தான் இருக்குது பார்த்தீங்களா? கடற்கரை ஓரம்னு நல்லா மண்ணாக தான் இருக்குது. கீழே நல்லா கால் பதியுது. கெட்டி பார்ப்போம். ஆ, உள்ளே இறங்கும் லம்பிராய் வலை வலை
கமக்க இவ்வளோ ஆழம் இருக்கு. வாரேன். இதுக்கு மேலே அங்கே போக ஆழம் இருக்கா?
ஆழம் நின்றுருங்க. இந்த மீன் கை பார்க்கும்போது இறங்கினா நல்லா இருக்கும் தெரியுமா?
ஓடுங்க பார்ப்போம். அவ்வளோதான் என் லிமிட்டு.
வலை காலில் பிடிக்காம இறங்கிற மாதிரி இருக்கும். மேலே ஏறும்போது பார்த்து ஏறுங்க.
ம்.
பாருங்க, நேரம் வலை கட்டதை பார்த்துருப்பீங்க. வலை கட்டிட்டு திரும்பி வரும்போதே ஒரு மீன் பட்டுட்டு வலையை குறுக்க மறிச்சு வச்சிருக்கோம் ஆத்துவாயை. இங்கிட்ட இருந்து மீன் வந்தாலும் பாடும், அங்கிட்ட இருந்து மீன் வந்தாலும் பாடும். ஆனால் தண்ணி இழுவைக்கு எப்படின்னு வலை நிற்க போகுதுதான் தெரில. கெட்டிட்டோம். சரி, தொடர்ந்து பாருங்க. அடுத்தது மீன் படுதான்னு பார்ப்போம். நீர் மீன் நிறைய இருக்கு. இந்த வாரம் நண்பா வலை போட்டிருந்தோம். காராப்பூச்சி போட்டிருக்கு, மணலை போட்டிருக்கு, பாலை மீன் போட்டிருக்கு. கொஞ்சமாக தான் பட்டிருக்கானா. ஒரு ஒரு சின்ன சம்பவம் நடந்து போச்சு. ஒரு பெரிய தூர் இருந்திருக்கு நண்பா. அதுல போய் வலையை கட்டிவிட்டோம். அங்கே பாருங்க, வலை ஃபுல்லாக முள்ளு. இப்போதான் தெளிச்சு எடுத்திருக்கோம். அந்த தூரையும் கஷ்டப்பட்டு இழுத்து வந்துட்டேன். என்ன பாருங்க, நம்மளை போல நிறைய நண்பர்கள் இதுல வலை கட்டுவாங்க. சரி, நம்மளால முடிஞ்சது பாருங்க.
சரியான பெருசா இருக்கு. ஏ அம்மே, ஒரு ஆளோட வளர்ச்சியா இருக்கானே. நானும் வரட்டா? சப்போர்ட் பண்ணட்டா? எவ்வளோ நீளம் இருக்கு. ஏ அம்மே,
இதுல போய் விழுந்துட்டோம் நண்பா. சொல்ல போனா இந்த வலை கரெக்டா நம்ம கழுத்தால வாழம். அதுல வலை விட்டுருக்கோம். அந்த நீரோடுக்கு போய் இதுல சாத்திட்டு சரி வலை இதுல பட்டுட்டு அப்படின்னு போய் எடுத்து மேலே விழுந்துட்டேன். இங்க பாருங்க,
ஏ அப்ப என்ன ரொம்ப கேச்சிருக்க.
அங்கங்க ஒரே கிழிச்சு கிழிச்சு ரத்த கடை ஆயிடுச்சு. சரி நம்ம பட்டதை அடுத்த ஆளுக்கு படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வெளியே இழுத்துட்டு வந்துட்டோம். அந்த கம்பளியும் பாருங்களேன், எவ்வளவு சுத்தி எவ்வளவு பூச்சிகள்லாம் ஒட்டிட்டு இருக்கு பாருங்க. இதுல வரும்போது நண்டுலாம் ஓடி போயிட்டு
இந்த ஒரு நண்டு இருக்கு பாருங்க.
இருக்கா.
இந்த இருக்கு.
நீ செத்து போனது உயிரோட தான் இருக்கு. இதை பாருங்க, வலையில லைட்டா பட்டுருக்கு பாத்தீங்களா?
எடு.
இன்னும் கொஞ்சம் கரையில ஏத்தி வச்சிருவோம். இல்ல தண்ணி பெருக்கு வரும்போது திருப்பி உள்ள போயிடக்கூடாது. இந்த ஓடுது நண்டு இந்த இருக்கு பாருங்க, இந்த ஓடுற பாருங்க
பிடிங்க பிடிங்க, விட்றாங்க.
பாத்தீங்களா?
பிடிச்சிட்டோம், நண்டை பிடிச்சிட்டோம், நண்டை பிடிச்சிட்டோம்.
தெரியுதுங்களா? ஒரு நண்டு பிடிச்சாச்சு. இது உள்ள நண்டு இருந்தது, நிறைய நண்டு ஓடிது. இது ஆனா எட்டாவது தண்ணிக்குள்ள கிடஞ்சுன்பா. வலையை கை பார்த்துருவோம். அதை கிடக்கிற காரப்பூச்சி எல்லாத்தையும் பிறக்கி எடுக்கணும். நம்ம எல்லாரும் வலை விட்டதுல பட்ட மீன் மொத்த மீன் இவ்வளோதான் நண்பா. பாருங்க, ரெண்டு பாலை, ரெண்டு மணலை, மூணு மணலை, மற்ற ஃபுல்லாக காராப்பூச்சி, ஒரு மூணு நண்டு. நம்ம இந்த கட்டையில் எடுத்துகிட்டு வர பார்த்துருப்பீங்க, அதில் வந்து நண்டு ஒரு மூணு நாலு நண்டு கிடக்கு. அவ்வளோதான் இன்னைக்கு பிடிக்க முடிஞ்ச மீன், அவ்வளோதான் நண்பா. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.